இன்றைக்கி மதுரையில் சித்திரை திருவிழா. அழகர் ஆற்றுல இறங்குறாரு. அழகர் ஏன் ஆற்றுல இறங்குறாரு அப்படிங்கிற கேள்வி கேட்டோம்னா நிறைய பேர் சொல்கிற பதில், அழகரோட தங்கச்சி தான் மீனாட்சி. தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்தில் கலந்துக்கிறதுக்காக அழகர் மலையிலிருந்து அழகர் மதுரையை நோக்கி கள்ளர் வேடத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. வர்ற வழியெல்லாம் பக்தர்கள் அழகரை தரிசனம் பண்ணுறாங்க. அதனால் அழகர்னால உரிய நேரத்தில் மீனாட்சியோட கல்யாணத்தில் கலந்துக்க முடியல. நம்ம இல்லாமலே நம்ம தங்கச்சி கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற கோவத்தில் அழகர் வைகை ஆற்றுல இறங்குறாரு அப்படிங்கிற கதை சொல்லுவாங்க. இந்த கதை உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அப்போ அழகர் எதுக்காக ஆற்றுல இறங்குறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி அழகர் முறை யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி திருமாலாக ஒரு வைணவ கடவுளாக இருக்க அழகர் உண்மையிலே ஒரு வைணவ கடவுள் தானா? அழகருக்கும் அங்கே இருக்க பதினெட்டாம் படி கருப்பருக்கும் என்ன சம்மந்தம்? அழகரை ஒரு ஐயனார்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இந்த எல்லா கேள்விக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கணுமா? டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோவோட லிங்க் இருக்குது, அதை போய் பாருங்கள்.